வணக்கம். இன்றைய ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க வெற்றிக்கும் மன அமைதிக்கும் சில புதிய பார்வைகளை தேடிட்டு இருக்கீங்கன்னா, ம் இன்னைக்கு நாம பேச போற புத்தகம் உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து தி ஆல்மனாக் ஆஃப் நவல் ரவிகாந்த். இது ஒரு தனி நபரோட கதை இல்லைங்க. நவல் ரவிகாந்த்னு ஒரு பெரிய தொழில் முனைவோர், முதலீட்டாளர். அவரோட ஞானம், அவரோட ட்வீட்ஸ், பேட்டிகள், சிந்தனைகள், இதையெல்லாம் எரிக் ஜார்கன்சன் ரொம்ப அழகா தொகுத்திருக்காரு.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான தொகுப்பு அது.
இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா வழக்கமான செல்ஃப் ஹெல்ப் புக் மாதிரி இல்ல. வாழ்க்கையோட ரெண்டு பெரிய தேடல் இருக்குல்ல, செல்வம் அப்புறம் மகிழ்ச்சி, வெல்த் அண்ட் ஹாப்பினஸ், அத பத்தின ஒரு தத்துவார்த்தமான, அதே சமயம் நடைமுறை வழிகாட்டின்னு சொல்லலாம்.
கரெக்ட். தியரியும் இருக்கு, பிராக்டிக்கல் அட்வைஸும் இருக்கு.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாவல் சொல்றார், இது ரெண்டுமே, செல்வம், மகிழ்ச்சி, இது ரெண்டுமே ஏதோ அதிர்ஷ்டத்தால வர்றது இல்லைங்க. இல்ல நம்மால கத்துக்க முடியும், வளர்த்துக்க கூடிய திறன்கள், ஸ்கில்ஸ், அப்படிதானே சொல்றார்?
நிச்சயமா. அதுதான் அந்த புத்தகத்தோட மைய கருத்து. லேர்னபிள் ஸ்கில்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்வை.
ஆமா, இது வந்து இந்த நவீன உலகத்துல எப்படி பொருள் ஈட்டுறது, அதே நேரம் எப்படி ஒரு மன அமைதியோட வாழ்றது, இதுக்கு ஒரு தெளிவான ஃப்ரேம் ஒர்க் மாதிரி கொடுக்குது. சரி, வாங்க இந்த புதையல கொஞ்சம் கொஞ்சமா திறந்து பாப்போம். முதல்ல செல்வம் உருவாக்குறத பத்தி நாவல் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, தாராளமா.
ஏன்னா அவர் வந்து பணத்துக்கும் செல்வத்துக்கும் இடையில ஒரு வேறுபாடு சொல்றாரே, அதுவே ரொம்ப சிந்திக்க வைக்குது. என்ன அது?
ஆமா, அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறதா முதல் படியே. நாவல் ரொம்ப தெளிவா சொல்றார் பாருங்க. பணம், அதாவது மணி, அது வந்து நாம நேரத்தையும் மதிப்பையும் பரிமாறிக்கிற ஒரு சமூக கருவி, ஒரு மீடியம், தற்காலிகமானது. அது நேரத்தை செல்வமா மாத்த உதவும், அவ்வளவுதான்.
சரி.
அடுத்தது அந்தஸ்து, ஸ்டேட்டஸ். இது சமூகத்துல நம்மளோட இடம் என்னன்னு காட்டுது. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. நாவல் என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்டேட்டஸ் கேம் பெரும்பாலும் ஒரு ஜீரோ சம் கேம், பூஜ்ஜிய கூட்டு விளையாட்டு.
ஜீரோ சம்னா?
ஒருத்தர் மேல போனா இன்னொருத்தர் கீழே வந்தாகணும். உதாரணத்துக்கு அரசியல், இல்ல பெரிய கம்பெனிகள்ல பதவி உயர்வு, இதெல்லாம். இதுல ஜெயிக்கிறதுக்கு நாம மத்தவங்கள ஒரு வகையில தோற்கடிக்க வேண்டியிருக்கு. அதனால இது ஒரு நிலையான சந்தோஷத்தை கொடுக்காது அப்படிங்கிறாரு.
ஓ, புரியுது. பாலிடிக்ஸ் மாதிரி.
அதேதான். ஆனா செல்வம், வெல்த் அப்படி இல்ல. அதுதான் உண்மையான சுதந்திரத்தை கொடுக்கிற இலக்குன்னு சொல்றார். செல்வம்னா என்ன? அது வந்து நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக உழைக்கிற சொத்துக்கள், assets that earn while you sleep.
ஆஹா.
உதாரணமா, நீங்க கட்டின ஒரு தொழில், நீங்க செஞ்ச முதலீடுகள், நீங்க எழுதின ஒரு சாஃப்ட்வேர், இல்ல நீங்க உருவாக்குன ஒரு பாட்காஸ்ட், புத்தகம் மாதிரி மீடியா, இதெல்லாம் நீங்க நேரடியா உழைக்காத போதும் உங்களுக்கு வருமானம் ஈட்டி தரும்.
ம்.
இது ஒரு பாசிட்டிவ் சம் கேம், நேர்மறை கூட்டு விளையாட்டு. ஏன்னா நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து எதையும் பறிக்க வேண்டியதில்லை. நீங்க சமூகத்துக்கு பயனுள்ள ஒன்றை உருவாக்கி அதன் மூலமா செல்வத்தை உருவாக்க முடியும். இது உங்களுக்கு நேரத்தையும் கொடுக்கும், சுதந்திரத்தையும் கொடுக்கும். அதுதான் முக்கியம்.
தூங்கும் போதும் சம்பாதிக்கிற சொத்துக்கள் கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்குங்க. ஆனா இது எல்லாருக்கும் சாத்தியமா? இந்த மாதிரி உண்மையான செல்வத்தை உருவாக்க நேவல் ஏதாவது வழி சொல்றாரா? இதுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இது ஏதோ ரகசிய மந்திரம் இல்ல, ஆனா ஒரு தெளிவான அணுகுமுறைன்னு சொல்லலாம். செல்வம் உருவாக்க மூணு முக்கியமான தூண்கள் தேவை. நேவல் ஒரு சூத்திரத்தை முன்வைக்கிறார்.
சரி சரி.
என்ன அது?
முதல் தூண் தனித்துவமான அறிவு, ஸ்பெசிபிக் நாலேஜ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பள்ளிக்கூடத்திலயோ காலேஜ்லயோ முறையா சொல்லிக் கொடுக்கிற விஷயம் இல்ல. இதை யாருக்கும் ட்ரைனிங் கொடுத்து உருவாக்க முடியாது. இது உங்களுடைய உண்மையான ஆர்வம், உங்க இயல்பான திறமை, உங்க தேடல், அனுபவம் மூலமா நீங்க மட்டுமே வளர்த்துக்கிற ஒரு ஸ்பெஷல் அறிவு.
ஓ, இந்த அறிவு பெரும்பாலும் டெக்னாலஜி சார்ந்ததா இருக்கலாம், கிரியேட்டிவிட்டி சார்ந்ததா இருக்கலாம், இல்ல ஒரு குறிப்பிட்ட ஃபீல்ட பத்தின ஆழமான புரிதலா இருக்கலாம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தனித்துவமான அறிவை பயன்படுத்துறது உங்களுக்கு விளையாடுற மாதிரி இருக்கும், ஃபன்னா இருக்கும். ஆனா வெளியிலிருந்து பார்க்கறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமான வேலையா தெரியும்.
ஆமாம், play to you, work to others கேள்விப்பட்டிருக்கேன்.
அதேதான். இத கிளாஸ் ரூம்ல கத்துக்க முடியாது. பெரும்பாலும் ஒரு குருவுக்கு கீழே கத்துக்கிறது, அப்ரெண்டிஸ்ஷிப் மாதிரி, இல்லனா சுயமா தேடி கத்துக்கிறது மூலமா தான் அடைய முடியும். இதுதான் மார்க்கெட்ல நீங்க கொடுக்கக்கூடிய யுனிக் வேல்யூ.
சரி, இந்த தனித்துவமான அறிவுங்கிறது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒருத்தர் தனக்கு எது அப்படிப்பட்ட அறிவுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய சவாலா இருக்குமே. என்ன சொல்றீங்க?
நல்ல கேள்வி. இதுக்கு நேவல் சொல்ற பதில் என்னன்னா, உங்க உண்மையான ஆர்வம் எங்க இருக்கோ, எதை நீங்க மத்தவங்க சொல்லாமலே தேடி படிக்கிறீங்களோ, எந்த விஷயங்கள்ல உங்க மூளை இயல்பாகவே அதிகமா வேலை செய்தோ, அதுதான் உங்க தனித்துவமான அறிவுக்கான பாதை.
ம் சின்ன வயசுல இருந்து எது உங்களை ஈர்க்குதோ அதை நோக்கி போறது முக்கியம். அது வீடியோ கேம்ஸ் உருவாக்குறதா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்ட பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கிறதா இருக்கலாம், இல்லனா ஒரு சிக்கலான சயின்ஸ் கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுல இருக்கலாம். அது என்னன்னு கண்டுபிடிக்க கொஞ்சம் சுய பரிசோதனை தேவை. ஆனா அதை கண்டுபிடிச்சிட்டா மட்டும் போதாது, அதை தொடர்ந்து மெருகேற்றுவது அதை விட முக்கியம்.
ஓகே, தனித்துவமான அறிவை அடையாளம் கண்டு அதை வளர்க்கணும். சரி, அடுத்து இரண்டாவது தூண் என்ன?
இரண்டாவது தூண் பொறுப்பேற்பு, அக்கவுண்டபிலிட்டி. அதாவது உங்க சொந்த பேர்ல, உங்க சொந்த அடையாளத்துல பிசினஸ் ரிஸ்க் எடுக்கிறது.
ரிஸ்க் எடுக்கிறதா? ஆமா. நீங்க ஒரு முடிவை எடுக்கும்போது அதோட வெற்றிக்கும் சரி தோல்விக்கும் சரி நீங்களே முழு பொறுப்பு ஏற்கணும்.
அப்படிப்பட்ட பெரிய ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு தான் சமூகம் பெரிய அளவிலான பொறுப்பு, ஈக்விட்டி அதாவது பங்கு, அப்புறம் நெம்புகோல் லெவரேஜ், இந்த மாதிரி ரிவார்ட்ஸ் கொடுக்குது.
சரி சரி.
பொறுப்பு இருக்கிறதுனா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது, ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்கி மார்க்கெட் பண்றது, உங்க சொந்த பிராண்டை நிலைநாட்டுறது, இந்த மாதிரி உங்க பேரை முன்னிறுத்தி செயல்படுவது. இதுல ஃபெயிலாக வாய்ப்பு அதிகம்தான், மறுக்கல. ஆனா ஜெயிச்சா கிடைக்கிற பலனும் மிக அதிகம்.
ம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு எம்ப்ளாயா இருக்கும்போது நீங்க இந்த நேரடி பொறுப்புல இருந்து பாதுகாக்கப்படுறீங்க. அதனால உங்க வருமானத்துக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஆனா ஒரு ஃபவுண்டரோ கிரியேட்டரோ முழு பொறுப்பையும் ஏத்துக்கிறதால அவங்களுக்கு எல்லையற்ற வளர்ச்சிக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்க தோல்விகள் பப்ளிக்கா தெரியும், ஆனா உங்க வெற்றிகளும் அப்படிதான் தெரியும்.
இடரும் அதற்கேற்ற பெரிய பலனும். இது நல்லா புரியுது. மூன்றாவது தூண் பத்தி சொல்லுங்க. அது என்ன? நெம்புகோல், லெவரேஜ்.
மூன்றாவது, ஒருவேளை இதுதான் மிக முக்கியமான தூண்னே சொல்லலாம், லெவரேஜ். லெவரேஜ் உங்க எடுக்கிற முடிவுகளோட நீங்க செய்யற வேலைகளோட இம்பாக்ட பல மடங்கு பெருக்கிற ஒரு சக்தி.
ஓஹோ.
உங்ககிட்ட நல்ல ஸ்பெசிஃபிக் நாலேஜும் அக்கௌண்டபிலிட்டியும் இருந்தா கூட லெவரேஜ் இல்லாம பெரிய அளவுல செல்வம் சேர்க்க முடியாது. லெவரேஜ் உங்க உழைப்ப மல்டிப்ளை பண்ணுது. இதுல மூணு முக்கியமான வகைகள் இருக்குன்னு நேவல் சொல்றார்.
என்னென்ன?
முதலாவது பிறர் உழைப்பு, லேபர், அதாவது மத்தவங்க உங்களுக்காக வேலை செய்யறது. இதுதான் ரொம்ப பழமையான லெவரேஜ் முறை. ஆனா இத மேனேஜ் பண்றதுக்கும் ஸ்கேல் பண்றதுக்கும் நிறைய சவால்கள் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
பெரிய அளவுல பணம் தேவை.
கரெக்ட்.
மூன்றாவது, இதுதான் இந்த டிஜிட்டல் யுகத்தோட மிக சக்தி வாய்ந்த நெம்புகோல், அனுமதி தேவைப்படாத நெம்புகோல், பெர்மிஷன்லெஸ் லெவரேஜ். இதுக்கு யாருடைய பெர்மிஷனும் தேவையில்லை.
பெர்மிஷன்லெஸ் லெவரேஜ்.
ஆமா. இதுல முக்கியமா மென்பொருள், அதாவது கோட், அப்புறம் ஊடகம், மீடியா அடங்கும். நீங்க ஒரு சாஃப்ட்வேர் எழுதினாலோ, ஒரு பயனுள்ள வீடியோவை உருவாக்குனாலோ, ஒரு பாட்காஸ்ட் தொடங்கினாலோ, அல்லது ஒரு புத்தகத்தை எழுதினாலோ, அதை உருவாக்க மட்டும்தான் ஆரம்பத்துல செலவும் உழைப்பும் தேவை.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் அதை ரெப்ளிகேட் பண்றதுக்கு, அதாவது நகலெடுக்க கிட்டத்தட்ட எந்த செலவும் இல்லை. Zero marginal cost of replication.
ஆமாமா, அது ரொம்ப முக்கியம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஆப் உருவாக்குனா அது ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்தலாம். நீங்க ஒரு ஆன்லைன் கோர்ஸ் உருவாக்குனா அது நீங்க தூங்கும் போதும் உலகம் முழுவதும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கத்துக் கொடுக்கலாம். இது உங்களுக்காக டுவெண்ட்டி ஃபோர் செவன் வேலை செய்யக்கூடிய ஒரு படை.
வாவ்.
இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல, பெரிய டீமையும் மேனேஜ் பண்ண தேவையில்ல. அதனால இந்த யுகத்துல கேபிட்டல் இல்லாதவங்களுக்கும் உண்மையான செல்வத்தை உருவாக்க இது ஒரு அருமையான வழி. சுருக்கமா சொன்னா, நேவல் சொல்றார், உங்களையே ஒரு ப்ராடக்டா மாத்துங்க. ப்ராடக்டைஸ் your self. உங்க அறிவை, திறமைய, கிரியேட்டிவிட்டிய.
மென்பொருளும் ஊடகமும் இவ்வளவு சக்தி வாய்ந்த நெம்புகோல்ங்கிறது உண்மைதான். அப்போ ஃபார்முலா இதுதான்: தனித்துவமான அறிவு பிளஸ் பொறுப்பேற்பு பிளஸ் நெம்புகோல். தெளிவா இருக்கு. ஆனா ஒரு கேள்வி, நெம்புகோல் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா அதை தவறா பயன்படுத்திட்டா ஆபத்தும் அதிகம் தானே? அதை சரியா பயன்படுத்துறோமான்னு எப்படி தெரியும்?
மிகச் சரியான கேள்வி கேட்டீங்க.
அங்கதான் தீர்மானிக்கும் திறன், அதாவது ஜட்ஜ்மெண்ட் உள்ள வருது. லெவரேஜ்ங்கிறது ஒரு ஆம்பிளிஃபயர் மாதிரி, சக்தியை பெருக்கிற கருவி. நல்ல ஜட்ஜ்மெண்ட் இல்லாம அதை இயக்குனா அது நன்மையை விட தீங்கு அதிகமா பெருக்கிடும்.
ஹம் அப்போ ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம்.
ஆமா, தீர்மானிக்கும் திறன் என்பது நீண்ட கால அடிப்படையில சரியான முடிவுகளை எடுக்கிற ஞானம். இதை எப்படி வளர்த்துக்கிறது? அனுபவம் மூலமா கத்துக்கலாம், தப்பு பண்ணி கத்துக்கலாம். அப்புறம் மேத்ஸ், சயின்ஸ் மாதிரி ஃபண்டமெண்டல் விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கிறது மூலமா தெளிவான சிந்தனையை வளர்த்துக்கலாம். இது ஒரு தொடர் விளையாட்டு. ஸ்பெசிஃபிக் நாலேஜை உருவாக்குறது, அக்கௌண்டபிலிட்டியோட அதை வெளிப்படுத்துறது, லெவரேஜை பயன்படுத்துறது, ஜட்ஜ்மெண்ட்டை மெருகேற்றிக்கிட்டே இருக்கிறது. இது ஒரு கண்டினியூஸ் லூப் மாதிரி.
சரி.
இது கூடவே நேவல் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றார். நீண்ட கால நோக்கோடு இருப்பவர்களுடன் நீண்ட கால ஆட்டங்களை ஆடுவது. Play long term games with long term people.
அது என்னது?
உண்மையான வெற்றி, அது பணமா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, கூட்டு வட்டியில, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து தான் வருது. குறுகிய கால லாபத்துக்காக நேர்மையையும் நற்பெயரையும் விட்டு கொடுக்கறவங்க நீண்ட காலத்துல தோத்துடுவாங்க.
சரிதான்.
அதனால நேர்மையான லாங் டேர்ம் விஷன் இருக்கிறவங்களோட சேர்ந்து பாசிட்டிவ் சம் கேம்ஸ்ல ஈடுபடும் போது தான் உண்மையான நிலையான வளர்ச்சிக்கான அடித்தளத்தை நம்ம அமைக்க முடியும்.
ஓகே. செல்வம் பத்தின இந்த பார்வை உண்மையிலே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. வேலைய நேரத்துக்கு விக்கிற அந்த வழக்கமான பாதையில இருந்து மாறி சொத்துக்களை உருவாக்கி அதை லெவரேஜ் மூலமா பெருக்கிறதுங்கிறது, ஆமா, ஒரு சக்தி வாய்ந்த யோசனை தான். ஆனா இந்த புத்தகம் செல்வம் பத்தி மட்டும் பேசலையே.
இல்ல இல்ல.
அது மகிழ்ச்சி பத்தியும் பேசுது. இங்கதான் உரையாடல் இன்னும் ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன். நேவல் மகிழ்ச்சியை எப்படி பாக்குறாரு? இது செல்வம் தேடுறதுல இருந்து எப்படி வேறுபடுது?
ஆமா, இது ஒரு அற்புதமான பகுதி. செல்வம் சம்பாதிக்கிறத ஒரு ஸ்கில்னு சொன்ன மாதிரி மகிழ்ச்சியா இருக்கிறதையும் ஹாப்பினஸையும் ஒரு கத்துக்கக்கூடிய ஸ்கில்லா தான் நாவல் பார்க்கறார்.
ஓ, அப்படியா?
ஆனா அது வெளியில இருந்து தேடி அடைய வேண்டிய ஒரு பொருள் இல்ல. அது நமக்குள்ளேயே இருக்கு. அதை நாம தான் வெளிக்கொணரணுங்கிறாரு. இங்க ஒரு ஆச்சரியமான கருத்து என்னன்னா, அவர் என்ன நம்புறாருன்னா, மகிழ்ச்சி என்பது நம்மளோட இயல்பு நிலை, டிஃபால்ட் ஸ்டேட்.
இயல்பு நிலையா?
ஆமா, ஒரு குழந்தையோட மனநிலை மாதிரி. தேவைகள் பூர்த்தியானதும் குழந்தை இயல்பா சந்தோஷமா இருக்கு இல்லையா? அது மாதிரி நாம எதையோ ஒன்ன பெற்று சந்தோஷப்படுறதை விட நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒன்னு குறைவா இருக்கு, ஏதோ ஒன்னு தேவைங்கிற அந்த நிரந்தரமான உணர்வு, அந்த feeling that something is missing, அதை நீக்கும்போது மிஞ்சுவது தான் உண்மையான நிலையான மகிழ்ச்சி.
உம் மகிழ்ச்சி நம்மளோட இயல்பு நிலை.
ஒரு பிராக்டிஸ்.
இது கேக்குறதுக்கு ரொம்ப அமைதியா இருக்கு. ஆனா நம்மள சுத்தி இருக்கிற உலகம் நம்மள எப்ப பாரு எதையாவது வாங்க, எதையாவது அடையணும்னு தூண்டிக்கிட்டே இருக்கே.
ஆசைகளே இல்லாம இருக்கிறது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு ஆம்பிஷன் வேண்டாமா வாழ்க்கையில?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நேவல் ஆம்பிஷனே கூடாதுன்னு சொல்லல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு ஆசையும் டிசையர் நீங்க அதை அடையும் வரைக்கும் மகிழ்ச்சியற்றவராக இருக்க நீங்களே உங்களுடன் செய்து கொள்ளும் ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி.
ஓ, அப்படியா சொல்றாரு?
ஆமா. Desire is a contract with yourself to be unhappy until you get what you want. நான் அந்த பதவிக்கு வந்தாதான் சந்தோஷம், அந்த பொருளை வாங்கினாதான் சந்தோஷம், இவ்வளோ பணம் சம்பாதிச்சாதான் சந்தோஷம், நாமளே நமக்கு கண்டிஷன்ஸ் போட்டுக்கிறோம். ஆனா ஒரு ஆசை நிறைவேறினதும் அடுத்த ஆசை வந்துருது. இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம்.
உண்மைதான்.
அதனால உண்மையான மன அமைதிக்கு வழி எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற முயற்சி பண்றது இல்ல. மாறாக எந்த ஆசைகள் உண்மையிலே முக்கியம்னு ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்து தேவையில்லாத பல ஆசைகள் இல்லாம இருக்க பழகிக்கிறது தான். சுருக்கமா சொன்னா ஆசைகளை குறைக்கிறது, ரெடியூஸ் டிசையர்ஸ்.
ம்.
அல்லது ஆசைகள் மேல ஒரு பற்றற்ற தன்மையை வளர்த்துக்கிறது. இது லட்சியத்தை கைவிடுறதில்ல, ஆனா அந்த லட்சியத்தோட முடிவுல தான் மகிழ்ச்சி இருக்குங்கிற எண்ணத்தை கைவிடுறது. உண்மையான மகிழ்ச்சி என்பது வேறொன்றையும் எதிர்பார்க்காம நிகழ்கணத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை பாராட்டி வாழ்றதுல, அப்ரிஷியேட் the present மூமெண்ட்ல இருந்து வருது.
ஆசைகளை கவனமா தேர்ந்தெடுத்து நிகழ்கணத்துல வாழ்றது. இது கேக்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் நடைமுறைப்படுத்துறதுக்கு பெரிய பயிற்சி தேவைப்படும் போல இருக்கே. சரி, இந்த மன அமைதிய வளர்த்துக்க, நிகழ்காலத்துல வாழ பழகிக்க நேவல் ஏதாவது குறிப்பிட்ட வழிகளை சொல்றாரா? பிராக்டிக்கல் டிப்ஸ் மாதிரி?
நிச்சயமா சொல்றார். இது ஏதோ மாயாஜாலம் இல்ல, சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் மூலமா வளர்த்துக்கக்கூடியதுதான். முதல்ல நிகழ்காலத்தில் இருக்கும் திறனை, கல்டிவேட்டிங் பிரசன்ஸை வளர்த்துக்கிறது. நம்ம மனசு எப்போ பார்த்தாலும் ஒன்னும் பாஸ்ட்ல நடந்ததை நினைச்சு வருத்தப்படும், இல்லைன்னா ஃபியூச்சர்ல என்ன நடக்குமோன்னு கவலைப்படும் இல்லையா?
ஆமா.
இது ரெண்டுக்கும் நடுவுல நிகழ்காலத்தை அனுபவிக்கிறதே இல்ல. தியானம், மெடிடேஷன் மாதிரி பயிற்சிகள் மனசு அலைபாய விடாம நிகழ்காலத்துல நிலைநிறுத்த பயிற்றுவிக்கிற ஒரு மிகச்சிறந்த கருவி. அது மனசோட அந்த சேட்டரை குறைக்க உதவும்.
மெடிடேஷன், சரி.
அடுத்தது உடல் நலம், பிசிக்கல் ஹெல்த். இது ரொம்ப அடிப்படை, ஆனா நாம அடிக்கடி மறக்கிற விஷயம். முறையான உடற்பயிற்சி, சத்தான உணவு, போதுமான ஆழமான தூக்கம், இது மூணும் இல்லைனா மன அமைதி சாத்தியமே இல்ல. நோயுற்ற உடல்ல ஒருபோதும் மகிழ்ச்சியான மனம் இருக்க முடியாதுன்னு நேவல் உறுதியா நம்புறார். ஆரோக்கியமான உடல்தான் அமைதியான மனதுக்கான அடித்தளம்.
இது ரொம்ப கரெக்ட்.
அப்புறம் வாசிப்பு, ரீடிங். வாசிப்பு மனச விரிக்கிறது, புதிய கண்ணோட்டங்களை கொடுக்குது. வெறும் நியூஸ் பேப்பர் இல்ல, ஆழமான புத்தகங்கள், ஃபண்டமெண்டல் சயின்ஸ், பிலாசபி புக்ஸ் படிக்கிறது முக்கியம். முக்கியமா உங்க உண்மையான ஆர்வத்தை தூண்டுகிற விஷயங்களை ஆழமா படிங்க.
Read what you love until you love to read. அப்புறம் அதை மத்தவங்களுக்கு கத்துக் கொடுங்கன்னு சொல்றார்.
நல்ல விஷயம்.
கடைசியா, ஒருவேளை இதுதான் மிக முக்கியமான பழக்கம், நமக்கு நடக்கும் விஷயங்களுக்கு நாம எப்படி எதிர்வினையாற்றுகிறோம் என்பதற்கான முழு பொறுப்பையும் ஏத்துக்கிறது. Taking ownership.
Ownership எடுக்கிறதா?
ஆமா, நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத நம்மால முழுசா கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதுக்கு நாம எப்படி பதில் சொல்றோம், எப்படி உணர்றோங்கிறத நம்மால நிச்சயமா கட்டுப்படுத்த முடியும். பிரச்சனைகளுக்கு மத்தவங்களையோ சூழ்நிலையோ குறை சொல்ற அந்த விக்டிம்ஹுட் மென்டாலிட்டியும் முழுமையா நிராகரிக்கணும். உண்மையான சுதந்திரம் என்பது நமக்கு வேண்டியதை செய்வதற்கான ஃப்ரீடம் டூ மட்டும் இல்ல. கோவம், பயம், பொறாம, மத்தவங்களோட அப்ரூவலுக்கான ஏக்கம், இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ்ல இருந்து விடுபடும் ஃப்ரீடம் ஃப்ரம் கூட. இந்த உள்மன சுதந்திரம் தான் உண்மையான மகிழ்ச்சி.
அப்போ இது வெறுமன வெளியுலக வெற்றியை பத்தி மட்டும் இல்ல, நம்மளோட உள்மன உலகை, இன்டர்னல் ஸ்டேட்டை எப்படி நிர்வகிக்கிறதுங்கிறத பத்தியும் ஆழமா பேசுது. செல்வம், மகிழ்ச்சி ரெண்டுமே கத்துக்கக்கூடிய திறன்கள். இந்த ரெண்டு யோசனைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இது வாழ்க்கைய பத்தி நமக்கு என்ன பெரிய பாடத்தை சொல்ல வருது?
இதை இரண்டையும் இணைச்சு பார்க்கும்போது தான் இந்த புத்தகத்தோட முழுமையான பார்வை புரியும்னு நினைக்கிறேன். இது வாழ்க்கையை வெற்றிகரமாவும் அர்த்தமுள்ளதாவும் வாழ்றதுக்கான ஒரு முழுமையான இயக்க முறைமை, ஒரு ஹோலிஸ்டிக் ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. ஒரு பக்கம் ஸ்பெசிபிக் நாலேஜ், அக்கவுண்டபிலிட்டி, லெவரேஜ், இது மூணையும் பயன்படுத்தி நேர்மையா லாங் டேர்ம் விஷனோட செல்வம் சேர்க்கிறது. இது வெளியுலக ஆட்டத்துல, எக்ஸ்டர்னல் கேம்ல ஜெயிக்கிறதுக்கான வழி.
சரி.
அதே சமயம் மறுபக்கம் ஆசைகளை நிர்வகிச்சு நிகழ்காலத்துல கவனம் செலுத்தி நம்ம உணர்வுகளுக்கும் எதிர்வினைகளுக்கும் முழு பொறுப்பேற்று உள் அமைதிய, இன்டர்னல் பீஸ வளர்த்துக்கிறது. இது உள்ளுலக ஆட்டத்துல, இன்டர்னல் கேம்ல ஜெயிக்கிறதுக்கான வழி.
எக்ஸ்டர்னல் கேம், இன்டர்னல் கேம், நல்லா இருக்கு.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு ஆட்டங்களும் தனித்தனி இல்ல, அவை ஒன்றோடொன்று ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்கு. தெளிவான சிந்தனை, நீண்ட கால பார்வை, பொறுப்பேற்கிற குணம், இது ரெண்டு விதமான வெற்றிக்கும் அவசியம். வெளியுலகத்துல அந்த ஜீரோ சம் ஸ்டேட்டஸ் கேம்ஸை தவிர்க்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயும் ஆசைகளால ஏற்படுற அந்த ஜீரோ சம் கேம், ஒரு ஆசை நிறைவேற வர மகிழ்ச்சியின்மை, அதை தவிர்க்கணும்.
ஆக த அல்மனாக் ஆஃப் நேவல் ரவிகாந்த் இது வெறும் ட்வீட்களின் தொகுப்பு மாதிரி மேலோட்டமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்கு. வேலை, செல்வம், மகிழ்ச்சி பத்தின நம்மளோட பல நம்பிக்கைகளையும் அணுகுமுறைகளையும் கேள்விக்குள்ளாக்குற ஒரு தத்துவ வழிகாட்டின்னு தாராளமா சொல்லலாம்.
நிச்சயமா.
இதிலிருந்து நாம முக்கியமான எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, செல்வம் என்பது நீங்க தூங்கும்போது உங்களுக்காக உழைக்கும் சொத்துக்கள். அதை தனித்துவமான அறிவு, பொறுப்பேற்பு மற்றும் நெம்புகோல், குறிப்பா இந்த காலத்தோட சக்தி வாய்ந்த பெர்மிஷன்லெஸ் லெவரேஜான சாஃப்ட்வேர், மீடியா கொண்டு உருவாக்கலாம். சரிதானே?
கரெக்ட்.
அதே மாதிரி மகிழ்ச்சி என்பது வெளியில தேடுற விஷயம் இல்ல. அது ஒரு உள்மனத்திறன், நம்மளோட இயல்பு நிலை. ஆசைகளை நிர்வகிப்பதன் மூலமும் நிகழ்காலத்தில் வாழ்வதன் மூலமும் நம்மை எதிர்வினைகளுக்கு பொறுப்பேற்பதன் மூலமும் அதை அடையலாம். மிக முக்கியமா இது ரெண்டுமே அதிர்ஷ்டத்தை பொறுத்ததில்லை. இவை இரண்டுமே நம்மால் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன்கள், லேர்னபிள் ஸ்கில்ஸ்.
ஆமா, இந்த கருத்துக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது இல்லைங்களா?
என்ன கேள்வி?
நாம ஒவ்வொரு நாளும் செலவிடுற நேரத்துல நம்ம எனர்ஜில எவ்வளவு சதவீதம் அந்த பூஜ்ய கூட்டு அந்தஸ்து விளையாட்டுகளுக்காக, ஜீரோ சம் ஸ்டேட்டஸ் கேம்ஸுக்காக வீணாகுது? எவ்வளவு சதவீதம் உண்மையான பாசிட்டிவ் சம் வெல்த் கிரியேஷனுக்காகவோ அல்லது உண்மையான உள் அமைதியை வளர்க்கவோ செலவாகுது?
ஆமா, நீங்க அமைதியா உட்கார்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி இது. இந்த கருத்துக்கள் உங்க மனசுல நல்லா பதியறதுக்கும் அதோட முழு பரிமாணத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒருவேளை இந்த கலந்துரையாடலை நீங்க மறுபடியும் ஒரு முறை கேட்கலாம்.
ஆமா, அது நல்ல யோசனை.
தனித்துவமான அறிவு, நெம்புகோல், நிகழ்கால உணர்வு, ஆசைகளை நிர்வகித்தல், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இப்போ எப்படி பொருந்துதுன்னு சிந்திச்சு பாருங்க. இந்த புத்தகத்தோட கொள்கைகளின் அடிப்படையில இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய முடியும்? அடுத்த முறை சந்திக்கும் வரை தொடர்ந்து ஆராயுங்கள், தொடர்ந்து சிந்தியுங்கள்.